உட்காந்துட்டு இதெல்லாம் மறக்க கூடாது மாண்பக உறுப்பினர் இல்லை அது ஏன் விருப்போம் ஒரே ஆள் உங்கள் ஆள் தானே பேசுதே உங்கள் கட்சி உறுப்பினர் பேசுவது இது மாதிரி பேசுவது நான் நடவடிக்கை எடுப்பேன் பிறகு எங்களுடைய அருமையான எடப்பாடு அளவளை வணங்கி அம்மன் அர்ஜுனன் மாண்பகு பேராய்திக ஒரு ஆள் ஏடியம் கேளில்ல அறுபத்தாறு பேர் இருக்கிறீங்க இப்ப ரெண்டு நாளில் அறுபத்தாறு பேருக்கும் துணைக்களி கொடுக்க முடியாது உட்காந்துக்கிட்டு இதெல்லாம் மறட்டக்கூடாது மாண்பக குறிப்பு இல்ல அது ஏன் விருப்போம் உட்காருங்க கேள்விக்கு தொடர்புள்ளதுதான் இருந்தா தான் தருவேன் உறுப்பினர் அருள்மொழி தேவன் மிரட்டல் ஏங்க அறுபத்தாறு பேர் இருக்கிறேன் அவ்வளவு பேருக்கும் துணை கேள்வி ஆளுங்கட்சிக்கு எதிர்கட்சி ஒன்று தான் தந்துட்டு இருக்கிறோம் ஒரே ஆளு உங்க ஆள் தானே பேசுல இதை பற்றி டிஸ்கஷன் பண்ண கூடாது உட்காருங்க எல்லாரும் ஒரு கேள்வி தான் துணை கேள்வி கேட்பாங்க கேட்காத ஆட்கள் பார்த்து தான் இருக்கு நீங்க எதிர்கட்சி தலைவர் இருக்க நீங்க பாத்துட்டு இருக்கீங்க வந்திருக்க ஆளு ஒரே ஆளு அக்ரிக்ச முடிச்சு ரெண்டு தடவை கேட்டா ஒர்க்கா கொடுத்திருக்கா அதுக்கு திரும்ப கொடுக்கல யாரெல்லாம் திரும்ப இதுவரை கேட்காம இருக்காங்களோ அவங்கள பார்த்துதான் கொடுத்துக்கிட்டு இருக்கு இதுல எந்த பாகுபாடும் கிடையாது உங்க கட்சி உறுப்பினர் பேசுவது இது மாதிரி பேசுவதுக்கு நான் நடவடிக்கை எடுப்பேன் நான் எடு இல்ல இல்ல அது பேசக்கூடாது உட்கார்ந்து பேசக்கூடாது கேள்வி பதில வந்து ஒரு முறை வச்சு தான் பேசிகிட்டு இருக்கு எல்லாத்துலேயுமே ஜனநாயக முறைப்படி சட்டப்படி விதிப்படி மரபுபடிதான் எல்லாமே நடக்கவே தவிர யாருக்கும் ஆள் பார்த்து கொடுக்கல ஆளுங்கட்சிக்கு ஒரு கேள்விக்கு துணை கேள்வி கொடுத்தா அடுத்த கேள்வி இங்க எதிர்கட்சிக்கு தான் வருது இதுல ஒரு ஆள் மட்டும் எனக்கு தரல அப்படின்னு சொல்லி உட்கார்ந்துட்டு பேசுற நாகரிகம் இல்ல மாண்புமிகு உறுப்பினர் அருண்மொழி தேவன் பேரவைத் தலைவர் அவர்களே எங்களுடைய கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் அருமையான எடப்பாடி அவர்களை வணங்கி புவனகிரி பேரூராட்சியில் உள்ள கள்ளிக்காட்டத்து பகுதி அடிப்படை வசதிகளும் இல்லாமல் கேள்விக்கு நீங்க ஒரு சமுதாய நல கூட கேட்க இவ்வளவு நேரமா முடிஞ்சிட்டா முடிச்சுட்டா இருக்க வசதி தண்ணீர் வசதி எல்லாம் இல்லாம இருக்கிறது அதையும் சேர்த்து மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இந்த ஆண்டு ஒரு சமுதாய கூடம் கள்ளிக்காட்டு திருப்பகுதியில் போனையில் அமைத்து தர வேண்டுமா கேட்டுக்கொள்கிறேன்